Mudhal Vanakkam நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். எங்களுடைய நோக்கமே எந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக எதாக இருந்தாலும் சிரிங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைங்க அப்படின்வான் சிலர், இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லைங்க, என்னங்க வாழ்க்கை அப்படின்னு. அதெல்லாம் ஒரு காலத்தில் சொன்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நைட்டில் இருந்தவன் காலையில் இல்லை சார், ரொம்ப சுருங்கிடுச்சு. ஆனால் வசதிகள் எல்லாருக்கும் பெருகிடுச்சு, ஆனால் வாழ்க்கை சுருங்கிடுச்சு. அதுக்கெல்லாம் என்ன சார் செய்கிறது? இருக்கிற வரைக்கும் அன்பு பாராட்டி அடுத்த ஆள்கிட்ட நட்புறவு வச்சு, நம்மளுக்கு நோய் வாய்ப்படுறப்ப கொரோனா வந்தப்போ என்ன இது ஸோ அவனை அப்படி பேசிட்டோமே, நம்ம கதையே எப்படி இருக்குது, நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இது செஞ்சிருக்க வேணாமே அப்படின்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா? அது மாதிரி சார் கிடைக்கிற சின்ன சின்ன விஷயத்தை அனுபவித்து மகிழ்ச்சியாக. இப்போ சுற்றி எங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் பாருங்கள், ஹாஸ்பிட்டல் எப்பவுமே நெருக்கடியாகவே இருக்கிற ஒரு இடம், ஒரு டென்ஷனாகவே இருக்கிற. ஆனால் அதில் எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா? அவ்வளவு நகைச்சுவை இருக்கும் சார். போய் உட்காந்துருக்கான், கை கொடுத்துருக்காரு, உங்களுக்கு பண்ண ஆப்ரேஷன் சக்ஸஸ். யோ நான் சும்மா பார்க்க வந்தேன் என் ஃப்ரெண்டை, சும்மா பெட்டு கிடக்குன்னு படுத்திருந்தேன், அவனுக்கு வகுத்தில் ஆப்ரேஷன் முடிச்சிருக்கான். வந்துறீங்களா? இது ரசிக்கணும். ஆனால் நம்மளுக்கு அதற்கான நேரம் கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கும். பணம் பணம் பணத்தை சம்பாதிக்கணும், ஓட ஓட மகிழ்ச்சி விலை விலகி போயிடுச்சுருவாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலம் ஏதாவது 2-3 விஷயத்தை சொல்லி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காலை பொழுதை உற்சாகமாக தொடங்குறது. காலையில் எப்படி அந்த பொழுது தொடங்குது, நிதானமாக தொடங்கி பாருங்களேன். எத்தனையோ தானங்கள் சொல்கிறாங்க, ரத்த தானம், கண் தானம், அந்த தானம், இந்த தானம். ஆனால் உண்மையிலேயே மனசுக்கு ஆரோக்கியம், உடம்புக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தானம் நிதானம். கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட்டாக எழுந்திரிச்சு பரபரப்பாக போகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி எழுந்திரிச்சு பாருங்கள், அழகாக காலையில் அந்த பறவைகள் சத்தத்தோடு ஒரு சின்ன வாக்கிங் நினச்சி பாருங்களேன். இறைவனை வழிபட்டு கொஞ்ச நேரம், அதுக்கு நேரம் இல்லை, ஒரு வாரத்தை சொல்லலாம், முருகா ஏம்மா அந்த ஃபேனை ஆஃப் பண்ணி கரகரன்னு சுற்றி சனியை முடிச்ச ஃபேன், முருகா நல்ல வழியா. இவன் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கான், தூக்கி போட்டு ஒரு ரெண்டு மிதி மிதி இப்படியா கும்பிடுவாங்க. அவன் அந்த ஓனருக்கு நிறையா வீடு கட்டி கொடுத்துருக்கான். தன் வாழ்நாளில் 600-700 வீடை கட்டி கொடுத்துருக்கான். அவர் சொன்னார், இதான் கடைசி வீடு, நீ என்னை ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கலாம், சரியா, கட்டி கொடுத்துருவோம், வேலை பணி முடிஞ்சு உனக்கு போனஸு இன்க்ரிமெண்ட் எல்லாம் கொடுத்து முடிச்சிருவோம். அவன் என்ன செஞ்சான், கடைசி வீடு தானன்ட்டு அவ்வளோ பொறுப்பாக செய்யலை. ஏன்னா இவர்கிட்ட இருந்து என்ன நம்மளுக்கு பாராட்டு கிடைக்க போகுது அப்படின்ட்டு யானை தானு கட்டி சிமெண்ட்டு செங்கெல்லாம் விதவிதமாக குழப்பி ஏதோ ஒன்று கட்டி முடிச்சிட்டேன் நிற்கிற மாதிரி. வீட்டு முடிஞ்சோடனே, வீடு முடிஞ்சாப்பா ஆயாண்டி கொண்டா சாவி வாங்கி அவன் கையை பிடிச்சி அவன்கிட்டே கொடுத்துருக்கார். இவ்வளோ நாளாக எனக்கு நீ விசுவாசமாக இருந்ததுக்கு இந்த வீடு உனக்கே பரிசு. பார்த்தீங்களா? அவன் என்ன நினச்சான், அந்த வீடு இதோட முடியும்னு நினச்சி வேற ஆளுக்கு நினச்சி கட்டினது, அந்த வீடு அவனுக்கே வந்துச்சு. பார்த்தீங்களா? இதான் செய்தார். எப்போ ஒரு வேலை செஞ்சாலும் முழுமையாக ரசித்து, எதையுமே கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சால் மட்டும்தான் அது ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது மாதிரி எல்லா தொழிலுமே நேசித்து பேசணும், நேசித்து பழகணும். பேசுகிற விட ரொம்ப யோசித்து பேசணும். வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் அன்பை இழப்பாய், பரபரப்பாக பேசினால் நட்பை இழப்பாய். இப்படிலாம் ஒன்று ஒன்றுக்கும் பேசுறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது, பேச்சாளருக்கு அவ்வளோ வகை இருக்குது. ஒவ்வொரு ஆளும் ஒரு மாதிரி பேசுவாங்க தெரியுமா? சிலர்லாம் பேசுகிற பார்த்தா ஒரு ரெண்டு வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவரை பார்க்கிற பொழுது அதுக்குள்ளேயும் பாதி கூட்டம் குறைஞ்சும். சிலர் வேகமாக பேசும், அவனுக்கு புரியாது. இது பேச்சில் ரெண்டு வகை இருக்குது, தத்துவம், மகா தத்துவம். கேட்குற ஆளுக்கு யாருக்கும் புரியலைன்னா அது தத்துவம், பேசுகிற ஆளுக்கே புரியலன்னா அது மகா தத்துவம். இப்போ நீ பேசுகிற அப்படித்தான் இருக்குன்ற கூடாது சொல்கிறேன். அது மாதிரி எல்லா இடத்துலையும் இன்பம் இருக்குது சார். காற்று நுழைய முடியாத இடத்துல கூட நகைச்சுவை நுழைஞ்சிரும், சிரிப்பு நுழைஞ்சு சந்தோஷம். அது வாழ்க்கையில் இந்த ரெண்டை மட்டும் சேர்த்துக்குங்கன்றாங்க. மன அழுத்தத்தோட நான் சொன்னேன் போன வாரத்துக்கு அதுக்கு முதல் வாரங்கள்லாம் சொன்னேன், இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணுறது நான் 3 ஹார்மோன் சொன்னேன். அது ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதும் 4 ஹார்மோன். இதெல்லாம் எப்போ கிடைக்கும்னா சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் சார். ஒருவனுக்கு உதவி செஞ்சு பாருங்களேன், அன்றைக்கி நைட்டு உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அது ஒரு வாழ்த்து சொன்னால் போதும், ஐயா யாரோ மகாராஜன் நல்லா இருப்பீங்கன்னா அதில் கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி, அதில் ஒரு ஹார்மோன் சுரக்குதான் சார். ஒரு இசையை கேட்குறப்போ ஒரு ஹார்மோன் சுரக்கும். காரணம், ஒவ்வொரு இசைக்கும் நல்லா கவனிங்க, ஒவ்வொரு இசைக்கும் ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு நோயை குணப்படுத்துகிற மருந்து அதுக்குள்ளே இருக்கு. புன்னாகவர ராகம், அமிர்தவரிசி ராகம், எத்தனையோ ராகங்கள் சொல்லணும், ஒவ்வொரு ராகத்துக்கும் உண்டு. அதே போல் இன்பமான விஷயத்தை கேட்டு கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிச்சிடணும். இந்த ரெண்டு விஷயத்தை அதுக்கெல்லாம் நான் சொன்னேனே, ஆஸ்பத்திரியிலே அவ்வளோ விஷயம் இருக்கும். டாக்டரே சொல்கிறார், போய் உட்காந்தான் டாக்டர் சொல்கிறேன், நைட்டில் தூக்கமே வர மாட்டேன்ட்டாங்க. அப்படியா, ஏன்ட்ட வாங்க, எனக்கு வர மாட்டேன், உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். இதுக்கு அவன் வந்து சொன்னான், சார் நைட்டில் எனக்கு தூக்கத்தை நடக்கிற மாதிரியே ஒரு வியாதி வருது, என்ன செய்யலாம் அப்படின்னா 4 கருங்கல் எடுத்து கொடுத்துருக்காரு, இதை கொண்டே போங்க, நாய் விரட்டாமல் இருக்கும், பார்த்து பத்திரமா போங்க. வகுத்துல கல் இருக்குது டாக்டர், நான் வீடு கட்டும்போது சொல்லி அனுப்புகிறேன் வாங்க. இப்படி பேசி இருந்தால் முடியுமா? ஆனாலும் இருக்குது. அதிகபட்சமாக சொல்கிறேன் என்ன சார், உடலை கெடுக்கக்கூடிய ஒரே விஷயம் இப்போ பார்த்தேன் கள்ளக்குறிச்சியில் ஒரே நேரத்தில் 60 பேர். உலகத்திலே விலை மதிக்க முடியாத ஒன்று உயிர் தான் சார். அது சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அறிஞர் அண்ணா சொல்வார், மேலை நாடுகளில் மதுவை மனிதன் குடிக்கிறான், ஆனால் நம்ம நாடெலாம் மது வந்து மனிதனை குடிக்குது. எத்தனை குழந்தை இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் அப்பா இல்லாமல் அடுத்து படிப்புக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் ஏங்குறாங்க தெரியுமா? அவ்வளோ திசை மாறி போய்கிட்டு இருக்க மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுவோம்ன்றதான் இந்த ஒரு ஊரில் நிகழ்ச்சி. தொடர்ச்சியாக கேளுங்க. நல்ல கதைகள், நல்ல சிந்தனைகள், ஒரு ஊரில் நடந்த உண்மை சம்பவங்கள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்கிறது தான் இந்த ஒரு ஊரில் நிகழ்ச்சியுடைய முக்கிய நோக்கம். தொடர்ச்சியாக கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.